பிசிஓடினால பாதிக்கப்பட்ட பெண்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பித்தம் அதிகரித்து அதனால் வந்து PCOD சிம்டம்ஸ் வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கற்றாழை மோர் எப்படி பயன்படுத்துறது, இது எப்படி பிசிஓடியை சரி செய்யும்.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். PCOD அப்படிங்கிறது நிறைய பெண்களை பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. அது உடல் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, அவங்களுக்கு மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா வாத சம்பந்தமான பிசிஓடின்னு நம்ம சொல்லலாம். அதுவே வந்து உடம்புல ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது, முகத்தில் நிறைய பருக்கள் வந்து இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே வந்து இருக்காங்க. அதே மாதிரி முகத்தில் நெற்றி பகுதியில் மூக்கு பகுதிகளில் மட்டும் வந்து நிறைய வந்து ஆயில் செக்ரேஷன் வந்து இருக்குது. இது கூட அவங்க வந்து சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பித்தம் சம்பந்தமான சினைப்பை நீர்க்கட்டிகளில் வந்து நம்ம சொல்லலாம். இதுவே உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அது கூட எப்பவுமே வந்து அவங்க டயர்டாகவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க, எந்த வேலையுமே செய்யவே பிடிக்கல, நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கஃப சம்பந்தமான சினைப்பை நீர்க்கட்டிகள் இருக்கவங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த பித்த சம்பந்தமான சினைப்பை நீர்க்கட்டி இருக்கக்கூடிய பெண்களுக்கு கற்றாழையோட மோர் சேர்த்து எடுத்துக்கும் போது உடல் அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போதே அவங்களுக்கு இந்த PCOD சம்பந்தமான பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பிசிஓடியில் பித்த சம்பந்தமான PCOD இது எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க முகத்தில் நிறைய பருக்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது, காலை நேரத்தில் நல்ல தூக்கம் வருது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது மாதிரி எப்பவுமே வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக கோபப்படக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். செரிமான கோளாறுகளும் வந்து இருக்கும். அவங்களுக்கு ஆசிடிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய காரமான எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் மேலே அதிக விருப்பமாக வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பித்த சம்பந்தமான சினைப்பை நீர்க்கட்டிகள் இருக்குன்னு அர்த்தம். இது எதனால் உருவாகுது? ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே ஒரு ஸ்லோ பர்னிங் ஒரு ஃபயர் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபயராக இருந்தது அப்படின்னா நம்ம செல்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து உருவாகும். இது உடம்போட வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த செல்கள் எல்லாத்துலேயுமே ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து உருவாகுது அப்படின்னா அதுதான் வந்து இந்த பித்த சம்பந்தமான சினைப்பை நீர்க்கட்டிகளுக்கு முக்கியமான காரணம். எதனால் இந்த வெப்பநிலை அதிகமாகுது அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. வீட்டில் சின்னதாக ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க அப்படின்னா இதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது அந்த நாள் முழுக்க நீங்கள் வந்து யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. கூடுதலாக இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்னால உங்களுக்கு செரிமான கோளாறுகளும் வந்து இருக்கும். தொடர்ந்து ரொம்ப நாளாக உடம்போட வெப்பநிலையும் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய செரிமான சக்தி வந்து குறைய ஆரம்பித்து கட்டு வந்து இம்பேலன்ஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அட்ரினல் ஃபெட்டிக் நம்ம சொல்லுவோம். அதாவது அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவே வந்து உங்கள் உடம்புல வந்து ரெசிஸ்டண்ட் ஆயிரும். ஸோ இதனால தான் வந்து உங்களுக்கு சாதாரணமாக வந்து நான் நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா தான் தூங்குறேன் அப்படின்னாலுமே ஒரு டயர்ட்னஸ் எப்போவுமே வந்து இருந்துகிட்டே இருக்கும். சின்னதாக இடிச்சுக்கிட்டிங்கன்னா கூட அந்த இடம் வந்து நல்லா பச்சையாக வந்து கண்டி போயிடும். ஸோ உடம்பு வந்து சாதாரண ஒரு பிரச்சனை வந்தால் கூட அதிலிருந்து சரியாகிறதுக்கு நாள் எடுத்துக்கும். ஒரு ஃபீவர் வந்தால் கூட பத்து நாள் வரைக்கும் உடம்பு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா தான் உங்களுக்கு பித்த சம்மந்தமான சினைப்பை நீர்க்கட்டிகள் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு மிக முக்கியமான காரணம் உங்களுடைய கட்டு வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்கிறது, உடம்போட வெப்பநிலை அதிகமாக இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்கள் தான் முக்கியமான காரணம். ஸோ இதற்கு கற்றாழையோட மோர் சேர்த்து எடுத்துக்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கற்றாழை அப்படிங்கிறது வந்து குமரி, கன்னி அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லுவாங்க. கன்னி அப்படின்னா வந்து பெண்களுக்கு அது வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி குமரி அப்படிங்கிறதும் பெண்ணை குறிக்கக்கூடியதான். ஸோ பெண்ணுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னா இந்த கற்றாழை அப்படிங்கிறது. இந்த கற்றாழை வந்து நம்மளுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். முக்கியமாக உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து இது குறைக்கும். இது நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையுடையது. இதில் இருக்கக்கூடிய சி கிளைகோசெல் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம செல்களில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய குடலுக்கு நல்ல ஒரு கூலிங் எஃபெக்டை வந்து கொடுக்கக்கூடியது. இது நல்ல வந்து ஒரு மியூக்கஸ் தன்மை வந்து இதற்கு இருக்கிறதுனால அதிகப்படியான கார்போஹைட்ரேட்டை வந்து இதை அப்சர்வ் பண்ண முடியாததுனால நமக்கு இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ கார்போஹைட்ரேட் நிறைய உள்ளே போகலை அப்படின்னாலே நமக்கு அந்த பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கற்றாழை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடியது, நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து குறைக்கக்கூடியது. ஸோ அந்த ஹார்மோன்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவை வந்து கரெக்டாக கொண்டு வரும். நிறைய பெண்களுக்கு வந்து இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிறது ப்ரோகெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு கரு ஆரோக்கியமான முறையில் உருவாகணும்னா ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவும் தேவையான அளவுக்கு வந்து இருக்கணும். ஸோ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கம்மியாக இருந்து ஈஸ்ட்ரோஜனோட அளவு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் நிறைய பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு கருத்தரிக்காது. ஸோ அதில் வந்து இந்த கற்றாழை வந்து எடுத்துக்கும் பொழுது ப்ரொஜெஸ்ட்ரானை பேலன்ஸ்டாக வச்சுக்கும். அதே மாதிரி வந்து ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக போகாமலும் அதை வந்து குறைவாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இதற்கு இருக்குது. ஸோ இந்த மூன்று விஷயங்கள் முக்கியமாக பார்த்திங்கன்னா இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும், குடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவையும் வந்து இது மீட்டு கொண்டு வர்றதுனால ஸோ பெண்களுக்கு கரு வந்து உருவாகிறதுக்கும் அதே மாதிரி ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருந்து கரெக்டான முறையில் உங்களுக்கு வந்து மாத்திரைகள் எதுவும் எடுத்துக்காமல் பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிறதுக்கும் இந்த கற்றாழையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பட் கற்றாழையை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியை எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஏழு முறை வந்து நல்லா நம்ம வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து பயன்படுத்தணும். இது கூட மோர் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய கட்டு வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த இன்ஃப்ளமேட்டரி டைப் ஆஃப் PCOS, அதாவது பித்தம் வந்து அதிகரித்து அதனால் வரக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகளுக்கு குடல் தான் ஒரு முக்கியமான காரணங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம நல்ல ப்ரோபயாட்டிக் இருக்கக்கூடிய இந்த மோர் வந்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த மோர் வந்து நமக்கு வைட்டமின் கே சத்து, அதே மாதிரி வைட்டமின் பி டுவெல் சத்து இதெல்லாமே வந்து அதில் இருக்கிறதுனால இது கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். உடலையும் நல்லா வந்து குளிர்ச்சி செய்யக்கூடிய ஒரு தன்மை இதற்கு இருக்குது. ஸோ அதனால் கற்றாழை இது கூட வந்து மோர் சேர்த்து நம்ம ரெகுலராக காலையில் வந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகத்தூளும் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஜீரகத்தூள் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இது வந்து உங்கள் கட்டை வந்து பேலன்ஸ்டாக வந்து வச்சுக்கும். ஸோ நீங்கள் கற்றாழை மோரை வந்து நல்லா உட்கிரகிக்கிறதுக்கு வந்து இது சீரகம் வந்து ஒரு சின்ன சப்போர்ட்டிவாக வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு பானத்தை நீங்கள் ரெகுலராக வாரத்தில் ஐந்து நாட்கள் வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் நல்லா வந்து குளிர்ச்சி அடையும், பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து குறையும், முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும், நல்ல இரவு தூக்கம் இருக்கும். ரொம்ப முக்கியமாக ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு நீங்கள் குறையிறத பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் கட்டும் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இது கூட நீங்கள் ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை, இந்த சிகிச்சை முறையை நீங்கள் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த கற்றாழை மோராக நீங்கள் ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை அப்படிங்கிறது உடம்பை நல்லா டீடாக்ஸ் பண்ணக்கூடியது, நம்ம கட்டை வந்து பேலன்ஸ்டாக வைக்கக்கூடியது, ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ்டாக வைக்கக்கூடியது. ஸோ பிசிஓடி இருக்குது doctor, எனக்கு பாடியில் பித்தமும் வந்து நிறைய இருக்குது, அது கூட குழந்தையின்மைக்கும் வந்து நான் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ஏழு நாள் நெய் மருந்து சிகிச்சை, அது கூட கற்றாழை மோர், அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்து எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஒரு மூன்று மாதம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த பிசிஓடியில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். பித்தத்தோட அளவும் நல்லா வந்து குறையும், கருத்தரிக்கிறதும் சுலபமாக வந்து இருக்கும். ஸோ இன்னைக்கு பித்தம் அதிகரித்து வரக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள், இதற்கு என்னெல்லாம் வந்து காரணம், இதற்கு கற்றாழை மோர் வந்து எப்படி எடுத்துக்கணும், டீடாக்சிஃபிகேஷன் நெய் மருந்து சேர்ந்து இந்த டீடாக்சிஃபிகேஷன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் வாரம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் நான்கு மணி வரை திருவண்ணாமலையிலும், பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினாறாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும், பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.